பிள்ளையார் படத்தை வச்சுருந்தார் சுனிதா சுனிதா வில்லியம்ஸ். நீங்கள் எல்லாம் பிள்ளையாரை செருப்பால் அடித்த கூட்டம். உங்கள் ஈவேரா தலைமையில் பிள்ளையாரை கொச்சப்படுத்தின கூட்டம். அந்த திமுகவின் கூட்டணியில் சேர்ந்தவர் உங்கள் இவர் ஈஸ்வரன். உங்களுக்கெல்லாம் சுனிதா வில்லியம்ஸை கூப்பிட்டு பாராட்டு நடத்துறதுக்கு அடிப்படை தகுதி இல்லை. நீங்கள் கூப்பிட்டா காரி துப்புவாங்க, வரமாட்டாங்க. தேசபக்தி கொண்ட அந்த அம்மா அயோக்கியத்தனம் பண்ணிக்கிட்டு கேஸ் ஃபைல் பண்ணுற ஒரே ஆள் இந்தியாவிலேயே இவங்க ஒரு ஆள் தான். மற்றவெல்லாம் நீதி கேட்டு போவான் கோர்ட்டுக்கு. இந்த கூட்டம் அயோக்கியர்கள் கூட்டம் அத்தனை ஃப்ராடையும் பண்ணிவிட்டு நீதிமன்றத்துக்கு போயிடும். அவரை பிடிச்சாங்கல்ல செந்தில் பாலாஜி ஆள்கொணர்வு மனுன்னு பண்ணான். அயோக்கியத்தனம் எல்லாம் தோற்று போச்சு. நில அபகரிப்பு பிரிவுனே சென்னையில் போட்டாங்க. ஆயிரம் பேர் நிலத்தை அரிச்சிட்டு போயிட்டாங்க. அதனால் எல்லோரும் ஜாக்கிரதையாக இருங்க. இந்த ஜாகிர் ஹுசைன் இது பண்ணதும் அப்படி தான். ஒரு நில அபகரிப்பு பிரச்சனையில் தான் வந்தது. நீங்கள் எந்த தப்பும் பண்ண வேணாம். உங்கள் லேண்டை அபகரிச்சுட்டு போய் நீங்கள் அவன் மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு புகாரை கொடுத்தீங்கன்னா கொலை பண்ணிடுவாங்க. வணக்கம். இன்றைய அரசியல் ஆடுகளத்திற்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். முதல் செய்தி இன்னைக்கு அரசியல் அலசல் என்னங்கிறத பார்க்கலாம். முதல் செய்தி சுனிதா வில்லியம்ஸ். சுனிதா வில்லியம்ஸ் பற்றிய செய்தி வந்து அரசியல் இல்லைனாலும் அதுலேயும் நம்ம ஆளுங்க, நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க திராவிட மாடல் அரசியலை கலந்துட்டாங்க. அந்த திராவிட மாடல் கூட்டணி கட்சிகள் வந்து இதில் அரசியலை வந்து கலந்துட்டாங்க. அதனால் சுனிதா வில்லியம்ஸை பற்றி நம்ம பேசித்தான் ஆகணும். சுனிதா வில்லியம்ஸ் எல்லாருக்கும் தெரியும். அவர் அமெரிக்காவில் பிறந்தவர், அமெரிக்கன் சிட்டிசன், அமெரிக்கன் பிரஜை. ஆனால் இவருக்கு ஒரு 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 தொடர்பு இந்தியாவுக்குடம் உண்டு. அவருடைய தந்தை நம்ம இந்தியாவை சேர்ந்தவர், குஜராத்தை சேர்ந்தவர் தந்தை. தாயார் வந்து சுல்வேனியா அப்படிங்கிற நாட்டை சேர்ந்து அவரும் அமெரிக்கா சிட்டிசன் ஆனவர். இதுதான் அவருடைய பேக்ரவுண்ட். இதுதான் அவர் பெரிய சாதனை. அறுபத்தி ரெண்டு மணி நேரம் விண்வெளியில் நடந்து சாதனை புரிந்திருக்கிறார். கிட்டத்தட்ட ஒம்பது மாதத்துக்கு மேலாக விண்வெளியிலே தங்கி இருந்திருக்கிறார். இதை விட ரெக்கார்டெலாம் இருக்க, ஒரு வருஷம் இருந்தவங்கெல்லாம் இருக்காங்க விண்வெளியில். இவர் ஒம்பது மாதம் இருந்திருக்கிறார். அங்கே அறுபத்தி ரெண்டு மணி நேரம் ஸ்பேஸில் விண்வெளியில் நடந்திருக்கிறார். அது ஒரு உலக சாதனை. அப்படிப்பட்டவர் அவர் திரும்பி வருவாரா உயிருடன் அப்படிங்கிறது ஒரு பெரிய ப கேள்விக்குறியாக இருந்தது. மிகப்பெரிய பரபரப்புக்கு இடையில் இன்றைக்கி வந்து அவர் திரும்பி உயிருடன் பத்திரமாக இந்த இது நாசா விஞ்ஞானிகளுடைய துணையுடன் அவர் அமெரிக்காவில் வந்து இறங்கியிருக்கார். இதுதான் இன்று வந்து இருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்தி.
Dragon had an on-time splashdown. Uh, looks like we're getting our next crew member here. That is none other than Suni Williams. Big smile, big waves. She, like her other crew members, now uh, will be assisted onto the mobility aid.
ஆனால் இவருக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு விஷயம், இவருக்கும் நமக்கும் இருக்கும் தொடர்பு எப்படின்னா, மற்றவங்கள்லாம் இருக்காங்க, இந்த கமலா ஹாரிஸ் அவங்கெல்லாம் தமிழ்நாட்டில் பிறந்தம்பாங்க. ஆனால் அது பெருமையாக சொல்லிக்க மாட்டாங்க, அதை கண்டுக்கவும் மாட்டாங்க. தேசப்பற்றுனோ இல்லை பிறந்த ஊர் பற்றுனோ அவருக்கு ஒன்றுமே கிடையாது கமலா ஹாரிஸ். ஆனால் நம்ம ஆளுங்க பூரா நான் எங்கள் ஊரில் பிறந்தாங்கன்னு சொல்லுவோம். அந்த கமலா ஹாரிஸுக்கு அந்த எண்ணமே கிடையாது. ஆனால் சுனிதா வில்லியம்ஸ் வித்தியாசமானவர். என்னென்னா, அவங்க அப்பா நம்ம குஜராத்து, அவங்க அம்மா சில்வேனியா அப்படிங்கிற நாட்டை சேர்ந்தவங்க. இந்தவங்க என்ன பண்ணுறாங்க, அப்பாவுடைய இது மீதும் நாட்டின் மீதும் அம்மாவுடைய நாட்டின் மீதும் பற்று வச்சிருந்தார். இப்போ அவர்கிட்ட உள்ள அவர் என்ன வச்சிருக்காருன்னா, அவரிடம் இருந்த ஆவணங்கள் என்ன இருக்கு இருந்திருக்குன்னா, சில்வேனியா நாட்டின் கொடி இருந்திருக்கு. அம்மாவுடைய பிறந்த ஊரான சில்வேனியா நாடை வந்து அவர் மதிச்சிருக்கார், அன்பு வச்சிருக்கார், அந்த கொடியை கையிலேயே வச்சுருந்துருக்கார். அப்போ இந்தியாவை சேர்ந்த குஜராத்தை சேர்ந்தவர்கள் அவங்க அப்பான்னு ஒன்று, அப்பா வேலையும் பாசம் வச்சு ரெண்டு விஷயத்தை வச்சுருக்காரு. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒன்று பகவத்கீதை. அவர் கிறிஸ்தவராக கிறிஸ்தவராக இருந்தாலும் பகவத்கீதை புஸ்தகத்தை கையில் வச்சுருக்காரு. இன்னொன்று வந்து விநாயகர் படத்தை கையில் வச்சுருக்காரு. ஸோ அப்பா தந்தையையும் நேசித்திருக்கிறார். தந்தையை நேசித்ததற்கு அடையாளமாக இந்திய நாட்டின் பகவத்கீதையை வந்துக்கிட்டு அவர் கையில் வச்சுருக்காரு. இந்திய கடவுளான ஒரு கிறிஸ்தவராக இருந்தாலும் இந்திய கடவுளான விநாயகர் படத்தையும் வச்சுருக்காரு. ஆனால் அம்மாவுடைய சில்வேனியா கொடி வச்சுருந்துருக்கார். அதனால் அவருக்கு பெரிய என்ன நம்ம என்ன ஒரு மிகப்பெரிய மரியாதை கொடுக்கலாம்னா, நமது நாட்டை சேர்ந்த அவருடைய தந்தை, அவர் ஒரு டாக்டர், நமது நாட்டை சேர்ந்த தந்தை மீது இருக்கும் மரியாதையை அவர் சார்ந்த நம் நாட்டின் மீதும் வைத்திருக்கிறார். இங்கே இருக்கிறவன் பூரா அயோக்கியருங்க, சொந்த நாட்டையே வந்து வேறு மாதிரி பேசுகிறவன். அரசியலுக்காக இருக்கான சொந்த நாடு, நீ பிறந்த நாடு, இந்த நாட்டில் இல்லைன்னா உனக்கு சாப்பாடுக்கு இருந்திருக்காது, நீ வாழ்வதற்கு இடம் இருந்திருக்காது. அந்த தமிழ் நாட்டையே கொச்சைப்படுத்துகிறவன் இன்றைக்கி இருக்கிற திராவிட மாடல். ஆனால் அந்த அம்மா வெளிநாட்டுக்கு போனாலும் தன் தந்தையுடைய நாட்டையே மறக்கக்கூடாதுன்னு நினச்சி அவர்களுடைய அடையாள சின்னத்தை வச்சுருக்காரு. இப்போ அதுக்கு அரசியல் குரல், இதில் எப்படி அரசியல் புகுந்ததுன்னு வரணும்ல. இந்த திமுகவோட கூட்டணி கட்சின்னு ஒரு ஆள் இருக்கார், ஈஸ்வரன். அது வந்து கொங்கு மண், கொங்கு மக்கள் இயக்கம். கொங்கு மக்களில் நிறைய பேர் அந்த ஆளுக்கு ஓட்டு போடுறது அவங்களுக்கு தெரியும், இதெல்லாம் ஃப்ராடுன்னு. ஒரு எப்போவாச்சும் திமுகவோட சேர்ந்துக்கிறது, அதிமுகவோட சேர்ந்துக்கிறது, ஒரு எம்எல்ஏ ஜெயிச்சுக்கிறது. இந்த விட திமுகவோட சேர்ந்து ஒரு எம்எல்ஏ. இவர் யாருன்னு அந்த கொங்கு இவருடைய நாட்டுப்பற்றை பற்றி சொல்லணும்ல. என்னன்னு கேட்டிங்கன்னா, கவர்னர் உரை, அதில் stalin ஆட்சிக்கு வந்தவுடன் ஜெய் ஹிந்துங்கிற வார்த்தையை நீக்கினார். எவ்வளோ தேசபக்தி பாருங்க. நீங்கள் அந்த சுனிதா வில்லியம்ஸ் சுனிதா வில்லியம்ஸ் கால் தூசி பெறுவீங்களா? எவ்வளோ பெரிய சாதனையாளர். வெளிநாட்டுக்கு போனாலும் தன் தந்தையுடைய தாய் நாட்டுக்கு மரியாதை வச்சுருந்தார். பாவிங்க நீங்கள்லாம் இந்தியாவில் பிறந்துட்டு இந்திய நாட்டையே கொச்சப்படுத்தி பேசுகிறது தேச விரோத கூட்டத்தை சேர்ந்தவங்க. ஆரம்ப கட்டத்திலேருந்து தேச விரோத கூட்டம் நீங்கள். இந்த நாட்டில் வாழ்கிறதுக்கே தகுதி இல்லாத கூட்டம். இந்த நாட்டை ஆண்டுக்கிட்டு இருக்கீங்க. இந்த நாட்டோட தலை விதி. அவர் என்ன பண்ணுறாரு, இவர் இதை ஜெய்ஹிந்த்னு stalin நீக்கினார். அப்போ இந்த இதே இவர் வந்து ஈஸ்வரன் எந்திரிச்ச சட்டசபையில் முதல்வருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் ஜெய்ஹிந்துங்கிற வார்த்தை நீக்கினதுக்கு. அப்படிப்பட்ட தேச விரோதி அவர் என்ன சொல்கிறார், இன்னைக்கு சுனிதா வில்லியம்ஸுக்கு பாராட்டு விழா வைக்கணுமா எங்கே தமிழ்நாட்டில். நீங்கள் எல்லாம் கூப்பிட்டா அவங்க வருவாங்களா? உங்களை பற்றி எல்லாம் தெரிஞ்சா? இதெல்லாம் அயோக்கிய கும்பல்னு வரமாட்டாங்க முதல்ல நீங்கள் கூப்பிட்டா. இருந்தாலும் தேசப்பற்று இதில் மட்டும் எப்படி தேச இது ஜெய்ஹிந்த் வார்த்தையை நீக்கணும்னு சொன்ன இதற்கு ஈஸ்வரனுக்கு இப்போ மட்டும் எங்கிருந்து வந்தது தேசபக்தி? அதுவும் பாராட்டு விழா வைக்கணும். யாருக்கு? யார் வைக்கணும்? stalin வைக்கணும். வைரமுத்துக்கு போய் பாராட்டு விழா வச்சுக்கிட்டு இருக்கிறாள் உங்கள் stalin. எஸ்வி சேகருக்கு போய் பாராட்டு விழா வச்சுக்கிறாள் வைக்கிறாள் உங்கள் இந்த stalin. இவர் போய் தேசப்பற்றோடு வைப்பாரா? அதோட நூறு விஷயம், பகவத்கீதை அந்த அம்மா கையில் வச்சுருந்தது, மரியாதை கொடுத்து நீங்கள் பகவத்கீதையை மதிப்பவர்களா? இப்போ தான் துரைமுருகன் என்ன பண்ணார், பகவத்கீதையில் வரக்கூடிய பாஞ்சாலியை கேலி பேசி வட இந்தியாவில் இருக்கிற பூரா ஒரு ஒரு பொண்டாட்டி அஞ்சு பேர் வச்சுருப்பான்னு கேலி பேசினாள். நீங்கள்லாம் பகவத்கீதையை பற்றி ப அந்த அம்மா வச்சுருந்தாங்களே, அவங்கள கூப்பிட்டு விழா நடத்துறதுக்கு உங்களுக்கு தகுதி இருக்கா? ரெண்டாவது, அவர் பிள்ளையார் படத்தை வச்சுருந்தார் சுனீதா சுனிதா வில்லியம்ஸ். நீங்கள் எல்லாம் பிள்ளையாரை செருப்பால் அடித்த கூட்டம். உங்கள் ஈவேரா தலைமையில் பிள்ளையாரை கொச்சப்படுத்தின கூட்டம். அந்த திமுகவின் கூட்டணியில் சேர்ந்தவர் உங்கள் இவர் ஈஸ்வரன். உங்களுக்கெல்லாம் சுனிதா வில்லியம்ஸை கூப்பிட்டு பாராட்டு நடத்துறதுக்கு அடிப்படை தகுதி இல்லை. நீங்கள் கூப்பிட்டா காரி துப்புவாங்க, வரமாட்டாங்க. தேசபக்தி கொண்ட அந்த அம்மா.
நீங்கள் எல்லாம் தேசத்துக்கு எதிரானவர்கள், அவரை கூப்பிட்டு விழா நடத்துவதற்கு தகுதியற்றவர்கள். நீங்கள் விழா நடத்த வேண்டுமானால் வைரமுத்துவுக்கும் எஸ் வி சேகருக்கு வேண்டுமானால் நடத்தலாம். சுனிதா வில்லியம்ஸ் போன்ற நாட்டுப்பற்று கொண்ட, அதுவும் தந்தையின் நாடின் மீதும் தா தாயின் நாடின் மீதும் நாட்டுப்பற்று கொண்ட ஒரு நாட்டுப்பற்றாளருக்கு தேச விரோத கும்பலான நீங்கள் விழா நடத்துவதற்கு உங்களுக்கு தகுதி கிடையாது அப்படிங்கிறது தான் முதல் கருத்தாக பதிவு செய்ய விரும்புகிறேன். அடுத்தது முக்கியமான செய்தி, செந்தில் பாலாஜி டெல்லிக்கு ரகசியமாக போயிட்டு வந்திருக்காரு. அவர் டெல்லிக்கு வேறு வேலையாக போயிட்டு வந்திருக்கலாம் அப்படின்னு கூட நீங்கள் எல்லாம் நினைக்கலாம். என்ன டெல்லிக்கு போயிட்டு வந்திருக்காரு, ஏதோ சொந்த வேலையாக கூட போயிருக்கலாம், எதுக்கு இதை போய் நம்ம சந்தேகப்படலாமா அப்படின்னு கூட சில பேருக்கு இது வரும் சந்தேகம். ஆனால் நான் என்ன சொல்கிறேன், இந்த கூட்டத்தோட மோட சப்பரண்டி இருக்குல்ல, இது பூரா ஒரே மாதிரி இருந்தது இருக்கும். அன்னைக்கு ஜி ஸ்கொயரில் ரைடு அடிச்சாங்க. உடனே ஓடினார் டெல்லிக்கு stalin. டெல்லி ஏர்போர்ட்டில் உட்காந்துக்கிட்டார். நிர்மலா சீதாராமனுக்கு, மேடம் நான் உங்களை வந்து பார்த்தேன்னா எல்லாம் ஜி ஸ்கொயருக்காக தான் வரேன்னு சொல்லிடுவாங்க, இன்கம் டேக்ஸ் ரைடு நடந்துக்கிட்டு இருக்குது, எனக்கு தலை தூக்க முடியாது, அதனால் கோவிக்கு நீங்கள் கோவிச்சுக்கலைன்னா கொஞ்சம் டெல்லி ஏர்போர்ட்டுக்கு வாங்களேன், நம்ம இங்கே கொஞ்சம் பேசணும் அப்படின்ட்டு அவங்க பீவர் பேச்சை கேட்டு அவங்க வந்தாங்க. வந்த உடனே காலைல வந்துட்டார். விழுந்து காப்பாற்றுங்க, என் பையன் என்னுடைய மருமகன் கம்பெனி ஜி ஸ்கொயரு நாலு அஞ்சு நாளாக ரைடு நடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒன்று. திரு நிர்மலா சீதாராமன் அவங்க பணம் வாங்க மாட்டாங்க, ஆனால் எவ்வளோ பணம் வாங்கலனாலும் எதிரிகளுக்கு சில சலுகைகளை செஞ்சு கொடுப்பாங்க. அதனால் மறுநாள்லேருந்து G square income tax raid நின்று போச்சு. அது நடந்து ரெண்டு வருஷம் ஆச்சு. இன்றைக்கி வர ஜி ஸ்கொயரில் எவ்வளோ பணம் எடுத்தாங்க, ஜி ஸ்கொயருக்கு எவ்வளோ கணக்கு, எவ்வளோ ஊரை ஏமாற்றுனாங்க, எதுவுமே வரல. அப்போ டெல்லிக்கு கரெக்டாக அந்த அஃபென்ஸ் நடக்கும்போது எப்போவுமே அந்த இது நடக்கும்போது போவாங்க, நடந்து முடிஞ்சும் போது போவாங்க, இல்லை நடக்கும்போது போவாங்க. இப்படி தான் stalin போனார். அதுக்கடுத்தது இவர் துரைமுருகன் துச்சாதனன் துச்சாதனன் போனார். எப்போன்னு கேட்டீங்கன்னா அவர் வீட்டில் இடி ரைடு அடித்தாங்க. கரெக்டாக இடி ரைடு முடிஞ்சோடனே டெல்லிக்கு போனார். போயிட்டு வந்தோடனே இடி கப்ஷிப். துரைமுருகன் என்னாச்சு, எவ்வளோ இதாச்சு, யாருக்கும் தெரியாது, கப்ஷிப். அதனால் இப்போ இவர் டாஸ்மாக்கில் ரைடு அடிச்சோடனே செந்தில் பாலாஜி ஓடி இருக்கார். அப்போ எதுக்காக ஓடி இருக்கணும்? எதுக்காக தானே, அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு தானே. பாஜக தலைவர்கள் யார் யாரை போய் பார்த்தாங்க தெரியலையே. இவங்க தான் தர்மேந்திர பிரதான போடான்னாங்களே இப்போ தானே. அதனால் எதுக்கு போனாங்க யாருக்கும் தெரியாது. அதனால் அங்கே போயிட்டு வந்துட்டு அப்போ எங்களுக்கு எல்லாம் சந்தேகம், எல்லாருமே சொல்கிறாங்க இது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, கொள்ளையர்களிடம் கொள்ளையடிக்கலாம் அப்படின்னு பாஜக ஒரு கொள்கையை வச்சுருக்காங்களோ. நாங்கள் வந்து ஊழல் பண்ண மாட்டோம்ப்பா, ஆனால் கொள்ளையடிக்கிறான்ல அவன்கிட்ட கொள்ளையடிப்போம் அப்படின்னு போகிறாங்களோ அமித்ஷா அவங்கெல்லாம். மோடியை குறை சொல்ல மாட்டோம், இருந்தாலும் அமித்ஷா மற்ற கெட்டவங்கெல்லாம் அந்த ஐடியா வச்சுருக்காங்களோ. ஏன்னா ஆயிரத்தில் ஒருவன் படத்தில் எம்ஜிஆரை கொள்ளையடிக்க சொல்லுவாங்க, அவர் கொள்ளையர்கள்ட்ட போய் மாட்டிக்குவார், அங்கேருந்து தப்பிக்கணும். அப்போ போய் கப்பல்களை கொள்ளையடியுங்கள்னா அப்போ சொல்லுவார் எம்ஜிஆர், பொதுமக்கள் கப்பலை நான் கொள்ளையடிக்க மாட்டேன், உடன்பாடு இல்லை, வேண்டுமானால் கொள்ளையர்களை கப்பலை கொள்ளையடிக்கலாம்னு சொல்லுவார். அது அந்த படத்தில் வரக்கூடிய ஒரு காட்சி. ஏன்னா நிஜ வாழ்க்கையில் எம்ஜிஆருக்கு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பிடிக்காது, அதனால் போய் கொள்ளையடிக்கலாம் அப்படின்னு போகணும். அந்த ஆயிரத்தில் ஒருவன் பாணியில் பாஜக இறங்கிட்டாங்களோ, அந்த கொள்ளைக்காரங்கிட்ட பூரா அடிக்கலாம்ட்டு எல்லாட்டையும் வாங்கினதெல்லாம் கையில் போட்டுக்கிட்டு அப்படியே எல்லாம் ஆஃப் ஆயிடுச்சான்னு தெரியல. ஏவாவேலு வீட்டில் ரைடு நடந்தது, ஆஃப். இப்போ துரைமுருகன் அவ்வளோதான், ஜி ஸ்கொயர் அது முடிஞ்சு போச்சு. இப்போ இவர் போயிட்டு வந்திருக்காரு. அதனால் கொள்ளையர்களிடமே கொள்ளையடிப்பதற்கு பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள் எதுவும் திட்டம் போட்டாங்களா, பேரம் பேசப்பட்டதா அப்படிங்கிறது இன்னும் இன்னுமே தான் வரும். ஆனால் எங்களுக்கு கிடைச்ச செய்தி என்னென்னா, பேரம் படியலை அப்படிங்கிறது தான் எங்களுக்கு கிடைத்த செய்தி. என்னென்னா, இல்லை இல்லை டாஸ்மாக் விஷயத்தில் எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு, இதில் போய் நாங்கள் மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்கலைன்னா பிரச்சனை சீரியஸ் ஆகும், அதனால் இதில் முடியாது அப்படின்னு அங்கே வந்து சொல்லிட்டதா ஒரு செய்தி. பாஜக தலைவர்கள் முடியாது அப்படின்ட்டாங்க. அதனால் ஏமாற்றத்துடன் தான் திரும்பி இருக்கார் செந்தில் பாலாஜி. அவர் ஏமாற்றத்துடன் திரும்பி இருக்கார் அப்படிங்கிறது எப்படி தெரிய வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வந்த உடனே ஹைகோர்ட்டில் கேஸை போட்டார் நேற்று, தடை கேட்டு. எதுக்கு தடை கேட்டு கேஸை போட்டாருன்னா, டாஸ்மாக்கில் வந்துக்கிட்டு ஈடி வந்து ரெய்டு அடித்தது சட்டவிரோதம் அப்படிங்கிறது. ரெண்டாவது தடை எதுக்கு கேட்குறாங்க, டாஸ்மாக் அதிகாரிகளை விசாரணை என்ற பெயரில் துன்புறுத்தக்கூடாது. ஏன்னா கூப்பிட்டு கேட்டால் எல்லாத்தையும் உளறிடுவாங்கல்ல, அதனால் போய் முன்னாடி போட்டாங்க பாருங்க, அஞ்சு கலெக்டர், கலெக்டரை விசாரிக்கக்கூடாது இடி. ஹைகோர்ட்டு ஆமாம் விசாரிக்காதுன்ட்டாங்க, சுப்ரீம் கோர்ட்டில் எல்லாம் முடியாது விசாரின்னாங்க. அது மாதிரி இப்போ டாஸ்மாக் அதிகாரிகளை விசாரிக்கக்கூடாது, விசாரணை என்ற பெயரில் துன்புறுத்தக்கூடாதுங்கிறான். ஏன்னா எல்லா கதையும் போட்டு உடைச்சிருவாங்கல்ல. இருபது ரூபா எக்ஸ்ட்ரா வாங்கினதுக்கான ஆவணங்கள்லாம் கையில் மாட்டிக்கிச்சு. அதனால் இடி சொல்லிட்டதா கேள்வி. bjp தலைவர் சொன்னாலும் கேட்க மாட்டேன்ப்பா, நீ அடித்தது நிறைய ஆதாரத்தோடு வந்திருக்கு அப்படின்னு. அதனால் இது எல்லாத்துக்கும் ஸ்டே கேட்டு கேஸ் ஃபைல் பண்ணிட்டான். அயோக்கியத்தனம் பண்ணிக்கிட்டு கேஸ் ஃபைல் பண்ணுற ஒரே ஆள் இந்தியாவிலேயே இவங்க ஒரு ஆள் தான். மற்றவெல்லாம் நீதி கேட்டு போவான் கோர்ட்டுக்கு. இந்த கூட்டம் அயோக்கியர்கள் கூட்டம் அத்தனை ஃப்ராடையும் பண்ணிவிட்டு நீதிமன்றத்துக்கு போயிடுவாங்க. அவரை பிடிச்சாங்கல்ல செந்தில் பாலாஜி ஆள்கொணர்வு மனுன்னு பண்ணான்.
அயோக்கியத்தனம் எல்லாம் தோற்று போச்சு. அது இந்த பொன்முடி போட்டார், மூணு வருஷம் தண்டனை, சுப்ரீம் கோர்ட்டுக்கு போட்டு என்னை மந்திரி ஆக்கணும், இப்படி எல்லாமே கேட்பது எல்லாமே சில சமய நீதிமன்றம் அவங்களோட துணை போவாங்க. ஆக இதற்காக செந்தில் பாலாஜியின் பேரம் டெல்லியில் பலிக்கவில்லை என்பதுதான் எங்களுக்கு கிடைத்த செய்தி. அதனால் கொஞ்சம் பொறுத்திருந்து பார்ப்போம். இதுக்கிடையில் செந்தில் பாலாஜி என்ன சொல்கிறாரு, நாங்கள் வந்து டாஸ்மாக் கடையை மூடுவோம்னு எங்கள் தேர்தல் வாக்குறுதியில் சொல்லலை அப்படிங்கிற. அதனால் செந்தில் பாலாஜிக்காக இந்த வீடியோ.
வீட்டுக்கு வர வேண்டிய வருமானம் வருவதில்லை, பிள்ளைகள் படிக்க முடியவில்லை, வீட்டு வாடகை கட்ட முடியல, சாப்பாடு வாங்க முடியல, துணி வாங்க முடியல, வாழ முடியவில்லை.
எல்லா துறையிலும் வீழ்ச்சியை நோக்கி போகிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தமிழ்நாடு ஒரே ஒரு துறையில மட்டும் வளர்ச்சி, அது எது? டாஸ்மாக்ல இன்று தமிழ்நாட்டுடைய வருமானம் முப்பத்தி ஆறாயிரம் கோடி.
இந்தியாவிலேயே அதிகமாக இளம் விதவைகள் இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு மாறிக்கொண்டிருக்கிறது. இளம் விதவைகள்.
நிச்சயமாக உறுதியாக நான் சொல்றேன், நிச்சயமா அதை செய்வோம். திமுகவுடைய முதல் கையெழுத்து மதுவிலக்கிற்கான கையெழுத்தாகத்தான் தலைவருடைய முதல் கையெழுத்து.
மதுக்கடைகள் மூடுறேன், பத்து மணிக்கு அப்புறம் மது விற்பனை இல்லைன்னு சொல்றாங்க. ஆனாலும் அதற்கப்புறம் பதினோரு பன்னெண்டு மணிக்கு கூட விற்கப்படுகிறது.
நிச்சயமாக திமுக தலைவர்கள் அவர்கள் குடும்பங்கள் நேரடியாக நடத்தக்கூடிய மது ஆலைகள் மூடப்படும். நல்ல நேரம் எல்லாம் யாரும் பார்க்கலங்க. மதுவிலக்கு கொண்டு வரப்படும் பொழுது நாங்கள் கடை அந்த ஆலைகளை மூடுவோம்.
அவங்க கனிமொழி தேர்தல் வந்தோடனே எப்படி மதுவிலக்கை கொண்டு நடைமுறைப்படுத்துவாங்கன்னு சொன்னது, டாஸ்மாக்கை பற்றி காரி காரி துப்புனாங்க எதிர்கட்சியாக இருக்கும்போது. திமுகவை சேர்ந்த முக்கிய தலைவர்கள் சாராய தொழிற்சாலையை நடத்துவதை மூடுவோம்னு சொன்னார் இதே கனிமொழி. அதுக்கப்புறம் ஆட்சிக்கு வந்தோன்னு சொன்னார், மதுவிலக்கு கொண்டு வந்தால் தானே மூட முடியும், மதுவிலக்கு இல்லை இல்லை அதனால் வண்டி ஓடும் அப்படின்னாங்க. stalin என்ன பேசினார் தெரியுமில்ல, நான் ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்து மதுவிலக்கு தான், சாராயத்தை கடைகளை மூடுவோம்னார்.
முதல் உறுதிமொழியாக திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் உத்தரவு மதுவிலக்கு சட்டம் கொண்டு வரப்படும்.
அது அந்த வாய் ரெண்டு பேர் பேசுனது, இன்றைக்கி பேசுகிறது நாரவாயின்னு தான் வடிவேலுக்கு பாணியில் சொல்லணும். அதனால் செந்தில் பாலாஜி நடுக்கம் ஆரம்பிச்சிருச்சு, அதனால தான் ஹைகோர்ட்டுக்கு போயிட்டார். இது தேர்தலில் வாக்குறுதியாக கொடுக்கலன்ட்டாங்க, அதனால் இன்னும் தொடர்ந்து அதில் கொள்ளையடிப்போங்கிறாங்க. ஏப்ரல்லேருந்து மது விலையை கூட்ட போகிறாங்களாம். நல்லா யோசிச்சுக்கோங்க, ஒரு மது பாட்டில் விலை இவங்க வாங்குறது இருபது ரூபாயோ இருபத்தஞ்சி ரூபாய். இருபத்தஞ்சி ரூபாய்க்கு வாங்கிட்டு அதில் கணக்கில் இருபது வந்து அஞ்சு ரூபா வந்து ஒரு பாட்டிலுக்கு stalin குடும்பத்துக்கு போகிறதா சொல்கிறாங்க. இருபது ரூபா இருபத்தஞ்சி ரூபா. அதை செய்வதற்காக அடக்க விலை பத்து ரூபா.
ஆக பத்து ரூபாய்க்கு ஆகுது, இருபத்தஞ்சி ரூபாய்க்கு தான் அரசாங்கம் வாங்குது. மக்களிடம் விற்பது, குடி குடிமகன்களிடம் விற்பது நூற்றி முப்பது ரூபா. இதுக்கு மேலே செந்தில் பாலாஜி ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா இருபது ரூபா, இந்த கொள்ளை போகாதுன்னு மறுபடியும் மது விலையை கூட்ட போகிறாங்களாம் ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலிருந்து. ஆக இன்னும் அநியாயமும் அக்கிரமமும் கரைபுரண்டு ஓடும் அப்படிங்கிறது தான் அடுத்த செய்தி. அடுத்தது நிதி நிதித்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு புலம்புறார். மத்திய அரசாங்கத்திட்டிருந்து எங்களுக்கு ரெண்டு ரெண்டு லட்சத்தி அறுபத்தையாயிரம் கோடி வரணும், கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு புலம்புறார். நாங்களே பத்து கோடி கடன் வாங்கி வச்சுருக்கோம், அதில் நாலில் ஒரு பங்கு அவங்க எங்களுக்கு கொடுக்கணும், கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு புலம்புறார். அதை எப்படி கொடுப்பாங்க? நீங்கள் தான் அவங்ககிட்ட யார்கிட்ட இருந்து பணம் வரணுமோ அவங்ககிட்டே போய் முட்டுறீங்களே, மோதுறீங்களே, எந்த முட்டாளும் செய்யாத விஷயத்தை செய்கிறீங்களே. இப்போ நமக்கு யாராச்சும் பணம் கொடுக்கணும்னு வச்சுக்கோங்க, போய் சட்டையை பிடிச்சா பணம் வந்துடுமா? அவன் பார்ப்பான் சட்டையவா பிடிச்ச ஜென்மத்துக்கும் அவனுக்கு பணம் வராதும்மா. ஆக நம்ம காரியம் ஆகணும்னா கழுதியும் காலை பிடிக்கணும். நீங்கள் காரியம் ஆகணும்னு இருக்குது, அவங்ககிட்ட போயிட்டு சவால் விட்றீங்க. தர்மேந்திர பிரதான டை போடா அப்படிங்கிறாரு உங்கள் உதய தயாநிதி மாறன். தர்மேந்திர பிரதானை ராஜினாமா செய்ய சொல்லுங்கள் அப்படின்னு வந்து போராட்டம் பண்ணுறீங்க, இது நடத்துகிறீங்க. ராஜினாமா பண்ணணும்னு சட்ட இதில் பார்லிமெண்ட்டில் பெஞ்சில் குதிச்சுக்கிட்டு இருக்கீங்க. நிர்மலா சீதாராமன் பேசுனா கூக்குரல் விடுறீங்க. ரெண்டு லட்சத்தி அறுபத்தையாயிரம் கோடி வரணுமே, அவங்கள கொஞ்சம் ஐஸ் வச்சு வாங்கிக்கணுங்கிற நினப்பு இருந்தால் தானே. முன்னாடி இருந்த தலைவர்கள்லாம் அது மத்திய அரசாங்கத்தை பகிச்சுக்கவே மாட்டாங்க. அவங்க தயவு வேணும்ப்பா, வெள்ளம் வந்துருச்சு, பணம் தேவைப்படும், அவங்க தயவு வேணும். எவனாச்சும் மோதுறானா இந்தியாவில்? இந்த ஒரிசாவில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் இது பக்கா எதிர்ப்பாக இருந்தார் பாஜக. ஆனால் சந்த தகராறு பண்ண மாட்டார், மோடிட்ட நல்ல ரிலேஷன்ஷிப் வச்சுக்குவார். அப்போ தானே காரியம் நடக்கும். நீங்கள் முட்டாள்கள், உங்கள் முட்டாள்தனத்தால் தமிழ்நாடே குட்டிச்சோறாக்குறீங்க. பணம் கொடுக்க வேண்டிய நீதி நிதி மந்திரியவே கிண்டல் அடிக்கிறீங்க. அப்புறம் எப்படி உங்களுக்கு பணம் கிடைக்கும்? அதனால் பணம் வரவில்லை என்பதற்கு காரணமே உங்களுடைய முட்டாள்தனம், திமுக ஆட்சியின் முட்டாள்தனம். அவர்களுடன் மோதுகின்ற போ மோதல் போக்கை நீங்கள் கடைப்பிடிக்கின்ற காரணத்தால் தான் மத்திய அரசாங்கத்திலிருந்து பணம் வருவதற்கு தாமதமாகிறது. அப்படி அதனால் இதுக்கு போய் மத்திய அரசாங்கத்தை குறை கூறி அவசியம் இல்லை. ஏன்னா நேற்று உங்கள் கூட்டணி கட்சி வைகோ போயிட்டு பிக்னிக் மினிஸ்டருங்கிறாரு, பிரைம் மினிஸ்டர்லாம் என்ன நினைப்பார்? மேற்கொண்டு கோபம் தான் படுவான். அதனால் இவ்வளவு கடன் நமக்கு வராமல் இருப்பதற்கு காரணம் உங்களுடைய முட்டாள்தனமான அணுகுமுறை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும்.
திமுக மத்திய அரசாங்கத்துடன் ஒரு நல்ல உறவை வளர்த்து கொள்ளுங்கள், அப்போதுதான் தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு உத்தரவாதம் கிடைக்கும் அப்படிங்கிறது அடுத்த கருத்து. அதுக்கடுத்தது மறுபடியும் தொகுதி நம்ம சொன்னோம், டே தொகுதி வரையறதை பற்றி பேசாதீங்க, அவனே இல்லைன்ட்டான், இல்லையான்ட்டான், ஜனத்தொகை கணக்கெடுப்பு முடியலை அப்படின்னு இந்த முட்டாள்களுக்கு எத்தனை தடவை தான் சொல்கிறதுன்னு தெரியல. செவிடன் காதில் ஊதுன சங்கு மாதிரி ஆயிடுச்சு இந்த முட்டா பசங்க. மறுபடியும் போய் இதில் முகமாக இதில் பார்லிமெண்ட்டில் போய் போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கான். நேற்று இவ்வளவு சொல்லியும் நேற்று போய் போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கான். அப்போ என்ன, இவன் முட்டாள் இல்லை, ஒரு காரியத்தோடு தான் செய்கிறான். எலெக்ஷன் வருது, இது எதையாச்சும் ஒன்று மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக கலப்பு ஒன்று தான் பண்ணிக்கிட்டு இருக்கான். இதில் பஞ்சாப் சீஃப் மினிஸ்டர் போய் பார்க்குறாரு, யார், கனிமொழி பார்த்து தொகுதி இதை வந்து தொகுதி வரை வரையறுப்பை வந்து நீங்கள் ஒத்துக்கக்கூடாது அப்படின்னு அவர் சொன்னாராம். தொகுதி வரையறுப்பை பற்றி இப்போ ஏன் பேச வந்தீங்க, இதில் அதுதான் இல்லையன்ட்டாராம். காரியத்து பண்ணாலும் கூட வாங்கிக்கிட்டு வெளியில் வந்துக்கிட்டு அவர் எங்களுக்கு ஆதரவு கொடுப்பதாக சொன்னார் அப்படின்னு ஒவ்வொன்றையும் ஏமாற்றிக்கிட்டு இருக்கான். இப்படி வந்து ஒரு கோமாளி கூட்டம் தமிழ்நாட்டில் கோமாளித்தனத்தை மக்களை ஏமாற்றுவதாக நடத்தி கொண்டிருக்கிறது. வேதனையான விஷயம். எத்தனை தடவை தான் சொல்கிறது, உங்களுக்கு காதில் கேட்டாலும் உரைக்கிறது இல்லை, புரிஞ்சுக்கிறதுக்கு மூளை கிடையாது, அதுக்கு மேலே பேசுகிறத வந்து புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிறதுக்கு சொரணையே கிடையாது. எத்தனை தடவை என்ன நினப்பான் அவன்லாம். நாம ஏன் அந்த ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் கோடியை வாங்குறதுக்காக இங்கே போய் படையெடுங்க, எவன்கிட்டயோ போய் படையெடுத்துக்கிட்டு குட்டிச்சோறாக்கி கொண்டு இருக்கிறார்கள் அப்படிங்கிறது அடுத்த கருத்தாக பதிவு செய்ய விரும்புகிறோம். அடுத்து டிஜி டிஐஜி வருண்குமார் அவர் மேலே ஒரு புகார் கொடுத்துருக்காங்க நாம் தமிழர் கட்சி. இவர் சாட்டை துரைமுருகன் டிஜிபிட்ட. இப்போ இன்றைக்கி உயர் நீதிமன்றத்தில் அது வழக்கு. அப்போ உயர் நீதிமன்றம் ஒரு மாதத்துக்குள் இதில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு அந்த வழக்கை முடிச்சு வச்சிருக்கு. இதை பார்த்த உடனே செய்திகள்லாம் எப்படி வருது, டிஜிபி டிஐஜி வருண்குமார் மீது நடவடிக்கை எடுக்க உயர் நீதிமன்றம் உத்தரவு அப்படின்னு வருது. இது சட்ட பிரச்சனை. சட்டத்தில் என்ன விஷயமோ அதை நம்ம சொல்லணும். இது ஒன்றுமே கிடையாது. நீங்கள் யார் யாருக்கிட்டையாச்சும் ஒரு கோரிக்கை மனு கொடுக்குறீங்கன்னு வைங்க, அரசாங்க அதிகாரிகிட்ட, எந்த அதிகாரிகிட்ட கோரிக்கை மனு கொடுத்தாலும் ஹைகோ ஹைகோர்ட்டுக்கு போனீங்கன்னா ஹைகோர்ட் என்ன ஆர்டர் போடுவாங்க தெரியுமா? இவர் கொடுத்த மனு மீது ஒரு நான்கு மூணு மூணு நான்கு வாரத்துக்குள் நடவடிக்கை எடுக்கவும் அப்படின்னு போடுவாங்க. அப்படி போடுறதுனால அவங்க அதை அதை வந்து இது பண்ணணும்னு அர்த்தம் இல்லை. இப்போ உயர் நீதிமன்றம் சொன்னதுனால டிஐஜி வருண்குமார் மேலே நடவடிக்கை எடுக்கப்பாங்கன்னு அர்த்தம் இல்லை. எந்த கோரிக்கை மனு கொடுத்தாலும் ஆறு வாரத்தில் நடவடிக்கை எடுக்கவும், நாலு வாரத்தில் நடவடிக்கை எடுக்கவும், இப்படி தான் போடுவாங்க. அப்படி போட்டது தான் இந்த ஆர்டர். அதனால் இது ஒன்றும் உங்களுக்கு நாம் தமிழர் கட்சி நண்பர்களுக்கு சொல்கிறேன், இது ஒன்றும் சாதகமானது இல்லை. இதுக்கு பேர் ரிட் ஆஃப் மேண்டமஸ்ன்னு பேர். இந்த ரிட் ஆஃப் மேண்டமஸ் போட்டால் அரசு அதிகாரிகளுக்கு ஒரு டைரக்ஷன். எல்லா இதுலேயுமே என்ன சொல்லுவாங்க, தகுதியை பற்றி பேச மாட்டாங்க. இதில் வந்து ஒரு நடவடிக்கை எடுக்கவும், அவ்வளோதான்.
நடவடிக்கை எடுக்கணும்னா அதை டிஸ்மிஸும் பண்ணலாம். இல்லை முகாந்தாரம் இல்லை அப்படின்னு பண்ணலாம். இல்லை முகாந்தாரம் இருக்குன்னு நடவடிக்கையும் எடுக்கலாம். தொண்ணூற்றொம்பது பர்சன்ட்டு இதில் முகாந்தாரம் இல்லைன்னு டிஜிபி அதை டிஸ்மிஸ் தான் பண்ணுவார். ஹைகோர்ட் வந்து நீ ந டிஸ்மிஸ் எல்லாம் பண்ணக்கூடாது, நடவடிக்கை எடுக்கணும்னு கொடுத்த டைரக்ஷன் இல்லை, அது மேண்டமஸ். அதனால் நாம் தமிழர் கட்சி நண்பர்கள், இது வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லை. எல்லா வழக்குகள்லேயும் அது உயர்நீதிமன்றம் போடக்கூடிய ஒரு ஆணை தான் அப்படிங்கிறத நாம் தமிழர் நண்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பது அடுத்த கருத்து. அடுத்தது ஜாகீர் ஹுசைன், ஓய்வு பெற்ற சப் இன்ஸ்பெக்டர், அவரை கொலை பண்ணிட்டான். அது வேடிக்கை என்னன்னு கேட்டிங்கன்னா, கொலை பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடியே ஒரு வீடியோ போட்டார், என்ன கொலை பண்ணிடுவான், என் உயிருக்கு ஆபத்துன்னு.
விசாரிக்கலாம் மாட்டீங்க, அது எங்கே உங்களுக்கு நேரம் இல்லை. என் மேலே கொலை மிரட்டல், ஒருத்தன் ரெண்டு பேர் இல்லை, ஒரு கூட்டு கும்பலே சேர்ந்து ஒரு இருபது முப்பது பேர் சேர்ந்துட்டு கொலை பண்ணணும்னு சொல்லிட்டு சுற்றிட்டு இருக்கிறாங்க.
அப்போ காவல்துறை என்ன பண்ணியிருக்கணும்? இந்த வீடியோ வைரல் ஆச்சு சோஷியல் மீடியாவில், சமூக வலைதளங்களில். காவல்துறை இதெல்லாம் கண்காணித்து, யாரோ ஒருத்தர் உயிருக்கு ஆபத்துங்கிறாரு, நான் உயிரோடு இருக்க மாட்டேங்கிறாரு, அவரை போய் உடனே பிடிச்சி யாரால உயிருக்கு ஆபத்து என்ன விஷயம்னு கேட்டு இவர் யார் சொல்கிறாரோ அவங்கள போய் நீங்கள் பிடிச்சி அவன் மேலே நடவடிக்கை எடுத்திருந்தால் அவர் கொலை செய்யப்பட்டிருப்பாரா? அப்போ காவல்துறை முன்கூட்டியே நடவடிக்கை எடுக்கிற விஷயத்தை பற்றி ஏன் யோசிக்க மாட்டேங்கிறீங்க? அவர் ஒரு காவல்துறையில் இருந்தால் அவருக்கு போய் நீங்கள் இந்த மாதிரி பாதுகாப்பு இல்லாமல் பண்ணி அவர் இன்றைக்கி உயிர் போகிறதுக்கு காரணமே நீங்கள் தான் அப்படிங்கிற குற்றச்சாட்டு பொதுமக்கள் மத்தியில் உங்கள் மேலே வந்திருக்கு. ஆனால் என்ன விஷயம்னீங்கன்னா, இது பூரா லேண்ட் கிராபிங். இப்போ திமுக ஆட்சியில் பல விஷயம் நடக்குது. உங்கள் உங்கள் நிலங்களெல்லாம் பத்திரமா பார்த்துக்கோங்க, நீங்கள் இருக்கிற வீடையும் பத்திரமா பார்த்துக்கோங்க. திமுகவுடையவன் பூரா அந்த நில உரிப்பில் ஈடுபட ஆரம்பிச்சிட்டான். பிஸ்னஸ் ஃபுல்லாக அவங்களுக்கு எவன் டைட்டில் இருக்கோ இல்லையோ வீட்டுக்குள்ளே வந்து உட்காந்துக்குவான், உங்கள் லேண்டை வந்து இதை பார்த்துக்குவான், மாற்றிடுவான் பேரை. நீங்கள் வாரத்துக்கு ஒரு தடவை ஆன்லைனில் பட்டா உங்கள் பேரில் ஒழுங்காக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. மாதத்துக்கு ஒரு தடவை இது போடுங்க, வில்லங்க சான்றிதழ் ஆன்லைன்லேயே வருது, உங்கள் பேரில் தான் இருக்கா, வேறு டாக்குமெண்ட்டை பத்திரம் போட்டாங்களான்னு பார்த்துக்கோங்க. இதுதான் இப்போ தமிழ்நாடு பூரா நடந்துக்கிட்டு இருக்குது. கொள்ளை அடித்து கொண்டு இருக்காங்க. இதை முன்னாடி ஆட்சியில் இருந்தான் திமுககாரன் ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரை. ஜெயலலிதா வந்த ஒன்று குவிஞ்சது, ஆயிரம் புகார் வந்தது, எல்லாமே திமுககாரன் மேலே, என்ன என் நிலத்தை எடுத்துட்டான், இதை எடுத்துட்டான். அது அப்போ தான் இந்த ஜெயலலிதாவே ஒரு தனி டிவிஷன் உருவாக்குனாங்க, தனி பிரிவு. என்ன பிரிவு உருவாக்குனாங்க? லேண்ட் கிராபிங் செல், நில அபகரிப்பு பிரிவுன்னே சென்னையில் போட்டாங்க.
ஆயிரம் பேர் நிலத்தை அரிச்சிட்டு போயிட்டாங்க. அதனால் எல்லோரும் ஜாக்கிரதையாக இருங்க. இந்த ஜாகிர் ஹுசைன் இது பண்ணதும் அப்படி தான், ஒரு நில அபகரிப்பு பிரச்சனையில் தான் வந்தது. நீங்கள் எந்த தப்பும் பண்ண வேணாம், உங்கள் லேண்டை அபகரிச்சுட்டு போய் நீங்கள் அவன் மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு புகாரை கொடுத்தீங்கன்னா கொலை பண்ணிடுவாங்க. ஏன்னா சென்னையில் ஒவ்வொரு நிலமும் கோடிக்கணக்கில் விலை போகிறது. இப்படிப்பட்ட ஒரு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை வந்திருக்கு. stalin இப்போ சொல்கிறார், கடுமையான நடவடிக்கை எடுப்போம். இது செத்ததுக்கப்புறம் என்ன நடவடிக்கை எடுக்க போகிறீங்க? கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு செத்தவனுக்கு பத்து லட்சம் கொடுத்தீங்கல்ல, பாவம் எஸ்ஐ அவர் காவல்துறையில் இருந்திருக்காரு, அவர் செத்துருக்காரு. உங்கள் ஆட்சியுடைய லட்சணத்தில் சமூக விரோதிகள் கொலை பண்ணியிருக்கான், அவருக்கு ஏதாச்சும் கொஞ்சம் பணம் கொடுத்தீங்களா? கொள்ளையடிக்கிறவன் டாஸ்மாக்கில் இருபது முப்பது வாங்குறீங்கல்ல, அதுலேருந்து கொஞ்சம் செந்தில் பாலாஜிட்ட சொல்லி கொடுங்க. இந்த எங்களை மாதிரி பேசுகிற ஆளுங்களுக்கு இப்போ பார் வச்சுருக்கிறவன்ட்ட சொல்லி பணம் கொடுக்க சொல்கிறீங்களே, அது மாதிரி பார் வச்சுருக்கிறவன்ட்ட அவன் அடிக்கிற கொள்ளையிலேருந்து கொஞ்சம் அந்த எஸ்ஐ செத்தவர் கொடுப்பான்னு ஒரு பரிதாபத்தோடு கொடுங்க. அதை விட்டுக்கிட்டு கடுமையான நடவடிக்கை, சட்டம் ஒழுங்கு கெடாமல் பாதுகாப்பு. சட்டம் ஒழுங்கு சீரழிஞ்சுக்கிட்டு இருக்குது, சட்டம் ஒழுங்கு சரி சரியாக பார்த்துக்குவாங்களாம். பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கு வந்து இது செய்யும், பெண்களுக்கு எதிரான குற்றங்களில் ஈடுபடும் உங்கள் கட்சிக்காரனை தண்டிப்பதற்கு உங்களுக்கு துப்பு இல்லை. காவல்துறையை கையில் வைத்து கொண்டு அவர்களை பொம்மை மாலை பொம்மை மாதிரி ஆட்டி வைத்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த லட்சணத்தில் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படுமா செத்ததுக்கப்புறம்? அதனால் இன்னும் stalin ஆட்சியில் நம்ம எத்தனை தொந்தரவுகளை சந்திக்க நேரிடுமோ இறைவனுக்குத்தான் தெரியும். அதனால் இன்னொரு ஜாகிர் ஹுசைன் சாகாமல் பார்த்து கொள்ளுங்கள். அதை தான் stalin ட்ட கேட்க முடியும். stalin ட்ட கேட்குறதுல பிரயோஜனம் இல்லைனாலும் காவல்துறையிட்ட கேட்டுக்கிறேன். முன்னாள் காவல்துறை அதிகாரி, இன்னொரு கா முன்னாள் காவல்துறை அதிகாரிகளுக்கு இந்த நிலைமை வராமல் பார்த்து கொள்வது காவல்துறையின் பொறுப்பு என்ற கருத்தையும் இறுதி கருத்தாக பதிவு செய்ய விரும்புகிறோம். இத்துடன் இன்றைய அரசியல் ஆடுகளம் நிறைவு பெறுகிறது. மீண்டும் நாளை புதிய செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம், ஜெயந்த்.